அண்ணா, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு வந்து அறுபது குட்டி வாங்கி கொடுத்துருக்கோம்.
அறுபது குட்டி.
ஆமா, அறுபது.
எல்லாம் லேடிஸுக்கு அந்த லோன் இதுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, எல்லாமே லோனுக்காக வாங்கினாங்க. அதனால நான் ஏங்க கிடாயை கொண்டு வந்தேன்.
சரி
என்னை பார்த்தோன்னே பக்கத்துல வந்து கொஞ்சம் எனக்கு ஒரு நாலு ஆடு வாங்கணும்னாங்க.
சரி,
அப்படி ஒரு ஒரு ஆளுக்கு வாங்கும்போது ஒரு ஆறு பேருக்கு வாங்கி கொடுத்தோம்.
பேரம் பேசி வாங்கி கொடுத்துட்டீங்க.
ஆமா, பேசி.
ஏன்னா சந்தையில பேரம் பேசுறது தானே ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஒரு ஆளுக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கி கொடுத்தீங்க?
ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு குட்டி வாங்கினாங்க, ஆறு குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆ
ஒருத்தர் வந்து இருபத்தி நாலு குட்டி வாங்கியிருக்காங்க.
ம் நீங்க ஓரளவு எல்லாத்துக்கும் சிறப்பாக வாங்கி கொடுத்து
ஆமா, வாங்கி கொடுத்தது நல்ல சிறப்பா வாங்கி கொடுத்தாச்சு.
தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கி கொடுக்குறீங்க.
விலையும் ஒரு பதமா வாங்கி கொடுத்துட்டோம், நார்மலான ரேட்டு.
ஆ சரி
சரி, வியாபாரிங்கும் போது ரெண்டு ரூபா கூட்டி எதிர்பார்க்கறதா, அது யாரா இருந்தாலும் அது கொஞ்சம் நியாயமான ரேட்டு போட்டு வாங்கி கொடுத்தோம்.
சரி வாங்கி கொடுத்துருக்கு. ஓகே, நன்றிண்ணா, நன்றி.
ஆமாங்க, ஆமா ஆமா.
உங்க நேரத்தை ஒதுக்கி நமக்கு சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ நன்றி. ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கான், நல்லா இருக்கு.
சந்தையில ரெண்டு கிட்டா டாப்பான கிட்டா, நல்லா முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இடம் இல்லை, பல்பு இல்ல, பல்பு இல்ல, பல்பு இல்ல.
கிடா போச்சு, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே? இன்னும் பல்லே போடல. ஓ, அப்போ சின்னதான், ஒரு வருஷம் உள்ள குட்டி தான், ஒரு வருஷம் குட்டி தான்.
ஆமா, ஒரு வருஷத்துக்குள்ள கொடுத்தேன். ஆமா,
சரி ரைட்டு. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க,
நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியோ?
நாற்பத்தி ஒண்ணுக்கு வாங்கிருக்கு.
நாற்பத்தொன்னு. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
நான் முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மதிச்சேன்.
முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மதிச்சிய கூட மூவாயிரம் கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, மூணு ரூபா மூணு ரூபா கூடிடுச்சு.
ஆனா குட்டி ஜம்முன்னு வளர்த்துறேன். இது மேய்ச்சல் முறை வளர்த்ததா இல்ல வீட்டுல வளர்த்து? கை வச்சு வீட்டு வள எந்திரு போதீங்கயா?
வீட்டுல வீட்டு வீட்டு வரத்த வீட்டு வர அருப்புக்கோட்டை பார்த்து செட்டிக்குறிச்சி.
செட்டிக்குறிச்சி. சரி நன்றிங்க.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க. சீனி ஆடு அப்படிதானே?
ஆமா
சரி, பல்லை ஆடு சொல்லுவாங்க, சீனி ஆடு சொல்லுவாங்க.
ஆமா, ரெண்டு புருவமரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? ரெண்டு புருவை. சரி, பெம்மரி பொம்மரி அப்படிதானே?
ஆமா,
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஆடு பல்லு நாலு பல்லு. ஆறு
ஆறு பல்லு ஆடா. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா ஆடு? ஆடு மாதிரியும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி.
எந்திரு போகுதுண்ணே?
ஆ, தூத்துக்குடி புதுக்கோட்டை.
தூத்துக்குடி போகுது. எல்லாரும் கொடியாடு வாங்குவாங்க, நீங்க எந்த ஆடு வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்ண்ணே?
இது பால் நல்லா இருக்கும் நாட்டுல,
ஓ, பால் நல்லா இருக்கும், அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சிருந்தீங்களோ?
குட்டி நல்லா தரமா வளரும். ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஒரு நல்ல சந்தன புள்ள, சரிங்களா? சந்தன புள்ள கலர்ல அருமையான கிட்டா. கிட்டா பாருங்க எப்படி இருக்கும், நல்லா வால்ச்சரம் மாப்பிள்ளை கிடாக்கு ஜம்முன்னு இருக்கும். ஆனா பல்லு சேர்ந்துருக்கும், சரிங்களா? இதோட பிரைஸ் எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ஆனா சரியான முரட்டு கிடா. இதுல இருந்து வரீங்கண்ணே?
ஆ என்ன தூத்துக்குடி.
தூத்துக்குடியில இருந்து வரீங்க அப்படிதானே? சூப்பர். எட்டையபுரம் பொட்டு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது எத்தனை மாதம் குட்டின்னு தெரியாது. இது ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு. எவ்வளவு சொன்னாங்கண்ணா விலை?
ஏழாயிரம் ரூபா.
எவ்வளவு சொன்னா ஆறாயிரம் வாங்கிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கீங்களா இன்னும் வளர்க்கீங்களா?
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஃபர்ஸ்ட் டைம். ஆடு வளர்க்க எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
ஆ ஜாலியாக தானே இருக்கும், ஜாலியாக தான் இருக்கு.
ஆ,
நாய் வளர்த்துட்டு இருந்தோம், இப்போ ஆடு வாங்கி வளர்க்குறோம்.
ஆடு வளர்க்கணுங்கிறதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு நினைச்சிருந்தியோ?
வா ஏற்கனவே ஒரு நாய் வாங்கியிருக்கோம்.
கிடா வாங்கிருக்கீங்க.
ஆ இது குட்டி.
இப்போ அது போக இன்னொரு குட்டி வாங்கிருக்கீங்க. வீட்டுல ஆடு இருக்கா இல்லையா?
ஆமாம், வீட்டில் ஒரு நாலு ஆடு கிடக்கு.
நாலு ஆடு இருக்கு. ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
லாபத்துக்காக வைக்கல, சும்மா வந்த பிள்ளைங்களுக்கு ஜாலிக்காக.
ஆ, ஓ, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
வீட்டில் ஏதாவது வளர்க்கணும்.
சரி, ஓகே.
வணக்கம்ண்ணே.
ஆனா எந்த இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் வெம்பூர்லேருந்து வரோம்.
வெம்பூர்ல இருந்து வரீங்க அப்படிதானே? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆமாம், மொத்தம் அஞ்சு குட்டி வாங்கியிருக்கு.
அஞ்சு குட்டி வாங்கிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு தான்.
ஆமாம்,
கொடியாடு. கிடாமறீங்களா பொம்முறீங்களாண்ணே?
பூரா கடாய் தான்.
ஃபுல்லா கிடா தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஃபுல்லாக ஒரு மூணு மாத குட்டி.
மூணு மாசம் குட்டி. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வரைக்கும் வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமாம், நமக்கு வந்து அகத்தி தான் மெயின்.
என்ன தீவனம் கொடுப்பீங்க? கிருமி மருந்து, தடுப்பூசி, அகத்தி தான் மெயின். அது மட்டும் தான் கொடுப்பீங்க, வேற எதுவும் கொடுக்க மாட்டீங்க.
அதை மட்டும் தான், வேறு எதுவும் கொடுக்க மாட்டோம். வேறு எதுவும் கொடுக்க மாட்டோம்.
கிருமி மருந்து எதுவுமே கொடுக்க முடியாது.
ஆஹா, ஏதாவது ஆமாம், ஏதாவது பிரச்சனைனா ஊசி போடுறதா, வேற எதெல்லாம் அவங்களுக்கு.
அகத்தி மட்டும் ஊசி வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, நான் ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போய் இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
இப்போ ஜோடி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேனே.
பன்னெண்டு ரூபாய் வாங்கிருக்கீங்க.
ஒரு வருஷம் கழிச்சு ஜோடி முப்பது ரூபாய்க்கு வர்ற மாதிரி கொடுப்போம்.
ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு குட்டி வந்துடும் அப்படிதானே?
ஆமாம், ஒரு பதினஞ்சாயிரம். ஆமாம்,
பதினஞ்சாயிரம்னா உங்களுக்கு செலவெல்லாம் போக ஒரு குட்டியில எவ்வளவு லாபம் இருக்கும் நமக்கு கிடைக்கும்?
நமக்கு குட்டி நமக்கு எப்படி சொல்றதுன்னா, நம்ம தோட்டம் இருக்கனால அகத்தியை போட்டு கூட மாட அந்த ரெண்டு ஒடிச்சு கட்டிக்கிறதுனால நமக்கு எல்லாம் மிச்சம் தானே.
ஆ
வாங்கிட்டு போறதா செலவு.
ஆ
மீதி அந்த அந்த தீவன செலவுலாம் செலவு கிடையாது,
கிடையாது அப்படிதானே? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, லாபம் தான்.
லாபம் தான்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் இப்போ தான் பிடிச்சிட்டு போகிற, ஏற்கனவே கொடுத்தாச்சு, குட்டியெல்லாம் கொடுத்தாச்சு.
ஓ, வாங்குறது விற்கிறது, வாங்குறது விற்கிறதா.
ரொம்ப விற்கிறது. ஆமாம், எப்படியும் பதினஞ்சு குட்டி இருபது குட்டி இருக்கும்.
எத்தனை குட்டி எப்போது வச்சிருப்பீங்க? இருபது குட்டி இருக்கும். வேற ஒர்க் பண்றீங்க நீங்க?
ஆமாம், வேற ஒர்க் பண்ணுறேன், இது சைடு வருமானம்.
சைடு வருமானம். ஓகேண்ணா, நன்றி நன்றி. மூணு குட்டி வச்சிருக்கீங்க.
ம் சொல்லு.
ஒரு கன்னி, இது ரெண்டு கொடியாடு கிராஸா?
ஆமாம் ஆமாம், பூரா கிடையாது.
கிடா மாதிரியா பொம்மரியா? பூரா கிடாய் தான்.
ஆமாம், விலை அஞ்சு ரூபா கரைன்னு சொன்னா மூணு ரூபா கரைது கேட்காங்க.
எவ்வளவு வேலை சொல்லுதியோ? அஞ்சு ரூபா கரையும் சொல்லி மூணு ரூபா கரையும். எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
பதினாலு நாலு ரூபா கரைன்னு விட்டு வேண்டிய.
நாலு ரூபா கரையும் விட்டு. நம்ம எந்த வியாபாரி?
நம்ம சாத்தூர்.
சாத்தூர் வியாபாரி, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வியாபாரி.
ஆ, விருதுநகர் மாவட்டம். ம்.
சரி, okay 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 okay. கிட்டா சரிங்களா? மாப்பிள்ளை கிடாக்கு நல்லா இருக்கும். ஆனா நல்ல இனமான குட்டி தான். நல்ல கொஞ்சம் உடசலா இருக்கு. நல்ல நல்ல பருத்தி விதை கிருமி மருந்து எல்லாம் கொடுத்து நம்ம ரெடி பண்ணா நல்ல நல்ல ஜம்முன்னு இருக்கும். இருபதாயிரத்துக்குள்ளதான் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. நீங்க வாங்க, இந்த கிடா வாங்க ஆள் இல்லை. சூப்பர் கிடா, அருமையான தம்பி தான் வச்சிருக்காங்க அந்த கிடாவை. ஆனா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
சூப்பர் ஆடு. ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஒரு கரும்போர் ஆடு, ஒரு புளியம்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
இந்த புளியம்போர் ஆடை பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு இது ஒரு ஆறு பல்லு போட்டுருக்கு.
ஆறு பல்லு. எத்தனை எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்ண்ணே?
இது ஒரு ஒரு ரெண்டரை மாதம் சென்னையாக இருக்கும்.
ரெண்டு மாசம் சென்னையா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், இருபதாயிரம் ரூபா.
எவ்வளவு விலை சொன்னா முடிச்சிருக்கீங்கண்ணே? சரி, ஓகே ஓகே. இதுக்கு மாதிரி இருக்கா அப்படிண்ணே?
ஆ, இது மாதிரி இல்லை, சென்னை விளையாடு தான்.
இதுல மாதிரி கிடையாது. இளஞ்சனையா இருக்குமா?
ஆ, ரெண்டுமே சென்னை விளையாடு தான், ஏழாம் சென்னை தான்.
ரெண்டுமே இளஞ்சனை தான். எத்தனை மாசம் சென்னையா இருக்கும்? மூணு மாசம் அந்த மாதிரி இருக்கும்.
இது ரெண்டு மாதம் சென்னை இருக்கா, ஒரு மூணு மூன்றரை மாதம் சென்னை.
மூணு மாசம். இது பல்லு எப்படிண்ணே?
இது கணக்கு ஆறு பல்லு, ரெண்டுமே ஆறு ஆறு.
கரெக்டா ஆறு ஆறு பல்லு. இது தக்கன நம்மளோட கிடா இருக்கானே?
ஆ ஆமாம், கிடா இருக்கு, பெரிய கிடா இருக்கு.
கிடா கிடா வச்சிருக்கீங்களா? அதுக்கு தக்கன நல்ல பெரிய ஆடா இருக்கா? கிடா இருக்கா? பெரிய கிடா வச்சிருக்கீங்க.
ஆமாம், வண்டியில இருக்கு, பெரிய கிடா வாங்கி போட்டுருக்கோம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? அப்படி எத்தனை முழு கிடா வாங்கிருக்கியோ?
ரெண்டு புல்லு, நாலு புல்லு கிடா.
நாலு. எவ்வளவு வாங்கிருக்கியாது?
அது முப்பதாயிரம் ரூபா இருக்கு.
முப்பதாயிரம் வாங்கிட்டு போறீங்க அடுத்தானே? எந்திரு போன வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு இது வந்து கூடங்குளம் போகிறோம்.
சரி, எத்தனை ஆடு வீட்டுல வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து காண்டு இருக்கு.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு தான்.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் ராதாபுரம் ஏரியா தான்.
கூடங்களும் செட்டா உங்க வேலை அதிகமா இருக்குமே. ராதாபுரம் ஏரியா தானே? செட் ஆகுமா?
செட் ஆகும்.
இதுக்கு முன்னாடி ஆடு வாங்கிருக்கீங்க?
ஆமாண்ணே, செட் ஆயிருக்கு.
வாங்கிருக்கீங்க, செட் ஆயிருக்கு. ஓகேண்ணே.
ஆ.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் காரியாபட்டி குரண்டி.
சரி, சூப்பர் ஆடு, நல்ல ரெட்டை குறுக்காடு, நல்ல புளியம்போரு, நல்ல கட்டி கொம்பாலா இருக்கு.
ஆமாம்.
பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு நாலு
பல்லு ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஒரு ஒரு மா ஒன்றரை வருஷமே இருக்கும்.
ஒன்றரை மாசம் சனை. ஆடு இப்பதான் விரட்டி இருக்குண்ணே.
ஆமாம்,
சரி, ஆடு நல்ல நல்ல தரமான ஆடு, நல்ல கால்கெல்லாம் எல்லாம் ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
விலை பதினெட்டு சொன்னாங்க.
பதினெட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஒன்றரை மாசம் சனையா பதினெட்டாயிரம் சொன்னானே.
ஆமாம், ஆடு நல்லா ஆடு.
ஆடு நல்ல ஆடுல. சரி, பாத்துன்னு எவ்வளவு மதிச்சியோ?
நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு மதிச்சோம்.
பதினஞ்சாயிரம் மதிச்சியோ. ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் ப ப பதினொ பதிமூணு பதினாலு கேட்டோம்.
பதினாலு பதினாலு பதினஞ்சாயிரம் மதிச்சு பதினாலு கேட்டிய. அப்படின்னா தான் டக்குன்னு பதினஞ்சுக்கு வருவாருன்னு சொல்லி ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
பதினாலு பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சாயிரம் கூட ஐநூறு ரூபா. சரி, பதினஞ்சாயிரம் கூட ஐநூறு ரூபா வந்திருக்கு அப்படிதானே?
ஆமாம்
சரி, ஓகே ஓகே ஓகே. ஆனா நல்ல தரமான ஆடு. ஆடு பார்க்க அவ்வளவு தோரணையா இருக்குண்ணே.
ஆமாங்க.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கயா?
வீட்டில் நாங்கள் செம்பராடு வச்சுருக்கோம்.
ஆ, ஃபுல்லா செம்பரி ஆடு தான் வச்சிருக்கீங்க. செம்பரி ஆடு மேயுமா?
ஆமாம், இது அது ஆ பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இல்லை. சரி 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 சரி.
கடை இல்லை, போடணும். நாங்கள் வேறு கடை இல்லை, வேறு கடை பார்க்கணும்.
வேற கடை வேற கடை இல்ல இல்ல பக்கத்துல கிடாவை சேர்த்துக்க வேண்டியதான். பெரிய கடை இருக்கா பக்கத்துல?
ஆமாம், பெரிய கடை இருக்கு.
பெரிய கடை இருக்கு, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நல்ல ஆடு.
ஆ இப்பயா
எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க? எத்தனை எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க சந்தையில?
சந்தையில் நாங்களும் ஒரு பத்து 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 ரூபாய்க்குள்ள பார்த்தா ஒன்றும் அவசரப்படல.
ஒண்ணு அம்மையில. இந்த ஆடுல என்ன சிறப்பு இருக்குது வாங்கிருக்கீங்க?
இந்த ஆடு உயரம் இருக்கு, நெட்டு இருக்கு.
ஆ, நட்டு இருக்கு.
ஆ சென்னையா கொஞ்சம் ஒன்றரை மாதம் சென்னையா இருக்கு.
நல்ல எத்தனை வருஷம்?
போய் அம்மா காட்டுல சரியா.
சென வேற இருக்கு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இந்த ஆடை ஒரு மூணு வருஷம் வரைக்கும் இறக்கலாம்.
மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
மூணு.
சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி. சந்தையில சூப்பர் கிட்டா நல்ல புளியம்பு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு நான் கோயில் ஃபங்க்ஷன்.
கோயிலுக்காங்க. பல்லு எப்படி என்ன அதனே?
பல்லு ஒன்றும் போகலண்ணா. அது
பல்லு இன்னும் போடல. புளியம்பூர் கிட்ட வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அது இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு முடிச்சு.
பதினேழு ஐநூறு முடிச்சுக்கீங்க. விலை பரவாயில்லையாண்ணே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நம்ம கோயில் பட்டினா நமக்கு
கோவில்பட்டில இருந்து தான் வாரீங்க. சரி, எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
பத்து ரூபா இருபது ரூபா பார்த்துருப்போம்.
இந்த கடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
நல்லா இருக்கு பார்க்க, குட்டி நல்லா இருக்கு பார்க்க. கோயில் ஃபங்க்ஷன் கயிறு கேட்குற
ஓ, பார்க்க நல்லா இருக்கு, அதனால அந்த ஆஹ் அந்த கடை வாங்கிட்டு போறீங்க. எல்லாரும் கோயில் கருப்பு கலர் கடை தானே வாங்குவாங்க. அந்த கலர் எந்த கடைனாலும் ஒன்றும் பிரச்சனை, கலரே வித்தியாசம் இல்லை.
மோஸ்ட்லி இருக்க முடிக்கும் இந்த கோயிலுக்கு தான்.
ஏதோ கிடா மட்டும் போதும். சரி, ஓகே ஓகே. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே.
சந்தையில சூப்பர் ஆடு, நல்ல ரெண்டு குட்டி ஆடா வாங்கிட்டு போறேன். ரெண்டு ஆடு நல்ல புளியம்பூர் ஆடு அப்படிதானே? எந்த இருந்து வரீங்கண்ணே?
ஆமாம், நாங்கள் அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வாரீங்க. நல்ல தெளிவான ரெட்டை குறுக்கு ஆடு வாங்கிட்டு போறீங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஆடை போய் சொல்லுங்க. இந்த ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ரெண்டுமே ஆறு பல்லு தானே?
அது பல்லு தேர்ந்துருச்சு.
ஓ, அது பல்லு சேர்ந்துட்டு. இந்த ஆறு பல்லு ஆட்டுக்கு மறி என்ன மறிண்ணே? ரெண்டு மறி, ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
அந்த பல்லு சேர்ந்த ஆட்டுக்கு எப்படின்னா மறி?
அது ரெண்டு பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்,
நல்லா தெளிச்சுதான் ஆடு வாங்கிருக்கீங்கண்ணே. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க சொன்னது முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்தா ஒண்ணு முப்பத்தஞ்சாயிரமா?
ஒன்று ஒன்று.
விலை ஜாஸ்தியா தான் சொல்லிருக்காங்க உங்களுக்கு. பாத்திரம் நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மதிச்சோம்.
ஒரு ஆடு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தெட்டு
ஒரு ஆடு ஒரு ஆடு இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இருபத்தெட்டாயிரம்
இவ்வளவு முதல் போட காரணம் என்னண்ணே?
வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்கறது தான். இல்லண்ணே, மீடியமான முதல் போடலாமா? இருபத்தெட்டாயிரங்கிறது அதிகமான தெரியுது.
இப்போ அப்படித்தானே விற்கிது.
ஃபுல்லா அப்படிதான் விற்கிறேன். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஏற்கனவே வீட்டில் ஒரு இருபது ஆடு கிடக்கு.
இருபது ஆடு. ஃபுல்லா கொடியாடு இதே மாதிரி ஆடு தான் வச்சிருக்கீங்களா?
அது நாட்டாடும் கிடக்கு, கொடியாடும் கிடக்கு,
கொடியாடு இருக்கு. இதுக்கான கிடா நம்மகிட்ட இருக்கா?
காக்கடா கிடக்கு, புளியம்பாட்டை கிடக்கு.
காக்கடா கிடக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ரைட்டு. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
சூப்பர் மயிலம்பாடி ஒரிஜினல் கிட்டா அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
கிடா போய் சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
பல் போடல போடல.
பல்லே போடல.
ஜம்முன்னு வளர்த்துருக்கான வீட்டுல வளர்ப்பு கிடாவோ இல்ல மேய்ச்சல் முறை கிடா கிடையாது, வீட்டுல வளர்த்த கிடா தான்.
வீட்டு வளர்ப்பு
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
இருபது ரூபாய்க்கு போச்சு.
இருபது ரூபாய்க்கு மதிச்சு. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தோரு ரூபா.
இருபத்தி ஒண்ணுன்னு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? ஓ சரி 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 சரி. ஓகே. வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிட்டா மாதிரி தரும்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே, ரெண்டும் கிடாம இருந்தேன்.
பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடாதண்ணே.
பல்லு போடாதது. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
ஆமாண்ணே, காய் அடிச்சதுண்ணே.
காய் அடிச்சது.
ஆமா ஆமாண்ணே, வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம் அண்ணே.
வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கணும்னு?
வாங்கிட்டு போய் இன்னும் ஒரு மூணு மாசம் வளர்ப்போம்ண்ணே.
கரெக்டா மூணு மாசம் வளர்ப்பீங்க.
கரெக்டாக மூணு மாசம் வளர்ப்போம்.
இதே மாதிரி குட்டி தான் வாங்குவீங்க எப்போதும்?
ஆமா, எப்போ இப்போ இதான் வாங்குவோம்.
பெரிய குட்டி வாங்கிட்டு போறீங்க, எல்லாம் சின்ன குட்டி வாங்குவாங்க.
ஆமாண்ணே, எங்களுக்கு இதானே, இதான் நல்லா மேயும், இதான் நல்லா வளர்ப்பு எங்களுக்கு நல்லது.
ஆஹ் மூணு மாசத்துல நம்ம வந்து வளர்த்து விற்க நல்லா இருக்கும்.
ஆமா, மூணு மாசத்துல நாங்க வளர்த்துருவோம்ண்ணே. ஆமா, விற்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
என்ன கைத்தீவனம் கொடுப்பீனே?
என்னண்ணே, கைத்தவனு இது சக்கப்புடு, அகத்தி, அரிசி, இப்படி இதெல்லாம் போட்டு நாங்கள் வாட்டில் வளர்க்குறோம்ண்ணே.
என்ன கைத்தீவனம் கொடுப்பிய? ம் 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 புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் போ ஆ எல்லாமே போடுவீங்க.
புண்ணாக்கு, தவிடு, குச்சி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாமே போடுறோம்ண்ணே. ஆமாண்ணே.
ஓகே ஓகேண்ணே.
ஆமாண்ணே.
சரி, மக்காச்சோளம் அதிகமா கொடுப்பீங்களா? உங்க இல்ல மக்காச்சோளம் அதிகமா கிடைக்கலண்ணே, அதனால கொடுப்பீங்க.
ஆமாண்ணே, எங்க ஏரியால அதிகமா கிடைக்குது, நாங்க அதனால கொடுக்குறோம்ண்ணே. ஆமா, இப்போ என்ன விலைக்குன்னா முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? முப்பது ரூபாய்க்கு ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம் கரத்துல வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமாண்ணே,
சரி, மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகணே?
மூணு மாசம் கழிச்சு எங்களுக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும்ண்ணே.
பத்து ரூபா லாபம். ஒரு குட்டில அஞ்சாயிரம் கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமா, மூணு மாசத்துல.
கண்டிப்பா கிடைக்கணே. ஒரு மாசத்துல ஒரு குட்டியில வந்து மினிமம் ரெண்டு குட்டி சேர்த்து ரெண்டாயிரம் கிடைக்கும்.
ஆமா.
இந்த ஆடு மாடை பத்தி ரொம்ப இது பண்ணுவோம். விவசாயத்தையும் அதிகமான இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலைகள் செய்வோம். ஏற்கனவே நாங்கள் மா, சப்போட்டா, கொய்யா இதெல்லாம் வச்சிருக்கோம். தென்னை, நெல்லி இதெல்லாம் வச்சிருக்கோம். அங்கே வந்து விவசாயத்துக்கு கொடுப்போம். எங்கள் தாத்தா போட்ட காலத்துல இருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த ஆடு மாடத்தை பத்தி ரொம்ப ஆசைப்பட்டு வளர்ப்போம்.
இயற்கையை ரொம்ப நேசிப்பீங்க.
இயற்கை தான் நாங்கள் எப்பவும் இது பண்ணுவோம்.
ஓகே.
இயற்கையை வந்து ரொம்ப ரசிச்சு இது பண்ணுவோம்.
ம்
வீட்டுக்கு சாப்பாடுகள்லாம் ஏற்பாடு பண்ணது இயற்கை தான்.
ஓ ம் ம்
அரிசி, உளுந்து, பாசி, உளு காடக்கனி, குருதவழி, சாமி இதெல்லாம் போடுவோம். ஆ, இயற்கை தான்.
ஓ இயற்கை ரசாயன உரமே யூஸ் பண்ண மாட்டீங்க?
ஆமாம், ரசாயன உரம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
யூஸ் பண்ண மாட்டீங்க.
நாங்கள் ஏற்கனவே வந்து விவசாயம் வந்து எங்கள் வீட்டுக்கு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
மற்றது எல்லாமே பண்ணுறது விட்டாச்சு இப்போ.
Okay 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 okay.
ஆமாம், இந்த மா நெல்லி போட்டதுலேருந்து சப்போட்டா அந்த மாதிரி போட்டதுலேருந்து இதை விட்டுட்டோம்.
ம்
இனுமிச்சை அதுக்குள்ள தான் அதிகமாக தென்னைகள் நிறையா தென்னைகள் வச்சோம்.
ம் அதை வந்து தென்னை நிறைய வச்சிருக்கீங்க,
அதனால இது அது அதில் பார்த்தது ஒன்று இதில் விட்டுட்டோம்.
விட்டுட்டீங்க.
இந்த உளுந்து, பாசி, முளைச்செடி, பருத்தி இதெல்லாம் பார்க்கறதில்ல.
ம் ம்
வெண்டை, கத்திரிக்காய், மிளகா இதெல்லாம் விட்டுட்டோம்.
ஓகே ஓகே கொடுத்துட்ருக்கீங்க.
அது ரொம்ப நாள் ஆச்சு, பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க.
ஆமாம், சரியா.
ஓகே. நாலு பல்லு கிடா மாப்பிள்ளை கிடாக்கு வாங்கிட்டு போறாங்க. கிடா பார்த்தீங்கன்னா காலு சூப்பரா இருக்கு, வால்ச்சரா நல்லா இருக்கு, கொம்பு எல்லாமே முகலட்சணம் எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பர் கிட்டா. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்ச கடானே.
காய் அடிச்ச கிட்டா. இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
அண்ணே கோயில் கொடைக்கு
கோயில் கொடைக்கு. என்ன விலை சொன்னா முடிச்சிருக்கீங்க?
நான் இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபா முடிச்சிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? பதினேழு ரூபா. இது ரெண்டு ஆடு வளர்ப்புக்கா?
அண்ணாச்சி ரெண்டாடு வளர்ப்புக்கு அண்ணாச்சி.
ஆ ரெண்டு வளர்ப்புக்கு.
ஆ வளர்ப்புக்கு தான்.
பல் போடுதா பல் போடாதா?
நாலு நாலு பல்லு.
நாலு நாள் போல. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
செனை வந்து இளஞ்சனையா இருக்கும்.
எல்லாம் சனையா இருக்கும். எவ்வளவு சொன்னாவ?
இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா வாங்கிருக்கு.
பதினஞ்சு ரூபான்னு வாங்கிருக்கீங்க. இதனால பொடி ஆடு இது கொஞ்சம் நல்ல இனத்தாடு இல்லையே, கட்டையாடு தான்.
இனத்தாடுல அண்ணாச்சி, கட்டையாடு தான். ஆமா,
ஆ ஏன் இதை வாங்குறீங்க, என்ன காரணம்?
இதே அமைஞ்சிச்சு இன்னைக்கு வந்ததுல.
இதான் அமைஞ்சிருக்கு.
ஆமா, பெரிய அமையல, விலை கொஞ்சம் கராக்கியா இருந்துச்சு, அதனால வாங்கி.
பெரிய சைஸான ஆடு அமையல. ம் சரி, இதை வாங்கிட்டு வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
நம்மளோட ஒரு இருபது ஆடு கிடக்கு.
இருபது ஆடு. கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமாண்ணாச்சி, ஓடியாடு.
கொடியாடு ஒரிஜினல் தான் வச்சிருக்கீங்க.
இது வந்து நமக்கு மாத்தி விற்கிறதுக்கு விற்பனைக்கு மாத்தி விற்பனை வளர்த்து வித்துரு வச்சிருப்பீங்க.
இது விற்பனைக்கு வளர்த்து வித்துருவீங்க. அது மெயின் ஆடை மட்டும் தான் வச்சிருப்பீங்க கையில. சரி சரி, ஓகே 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 ஓகே.
ரெண்டு ஆடு கடா.
இது பள்ளையாடு. பள்ளையாடுல கொஞ்சம் cross cross.
ஆ பழைய கட்டையா கராஸ் ஆடு.
Okay okay.
வணக்கம், நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
இந்த வேலை ரொட்டிக்கு வரோம், வாத்தம் பக்கம்.
சரி, சூப்பர் ஆடு, நல்லா நிரசனையோ.
ஆமாம், ஆறு பல்லு.
எத்த பல்லு எப்படிங்கய்யா? ஆறு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அவங்க பாஞ்சு ரூபா சொன்னாங்க,
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு ரூபாய்க்கு.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. முதல்ல முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்? பதிமூணு
ஒரு நாலு அஞ்சு மாதத்தில் எடுத்துறோம்.
நாலு அஞ்சு மாசம். இந்த குட்டியை நம்ம வித்தா நம்ம முதல்ல கிடைச்சிரும்.
முதல்ல ஆ ஒரு இருபது ரூபாய் இருக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? இருபது உருப்படி. இப்படி குட்டி தான் வச்சிருக்கீங்களா?
இல்லை, அது ப பெரிய ஆடு, அது பெரிய ஆடு.
ஆ பெரிய ஆடு. ஆனா இது கொஞ்சம் இது ஒரிஜினலா இது கிராஸ் ஆயா?
இது வந்து கிராஸ்.
கொஞ்சம் கிராஸ் தான். எதனால கிராஸ் வாங்குறீங்க, என்ன காரணம்?
கிராஸ் வந்து ஒன்று இருக்கணும்.
ஆ இருக்கணும். எதனால இருக்கணும்? இந்த பாலுக்காண்டி
பால் வந்து அதிலோட இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அதனால தான்.
கூடுதலா இருக்கணும். அதுக்கு அதனால இதை வாங்கிட்டு போறீங்க. மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரிங்க ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? நல்ல எல்லாமே பெரிய சைஸான ஆடு.
ஆமாம், ரெண்டு ரெண்டு மரியோட வாங்கியிருக்கிறோம்.
எல் ரெண்டு ரெண்டு மரியோட வாங்கிருக்கீங்க. பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு ஆடெல்லாம் எல்லாம் ஆடு தான் நல்லா.
எல்லாம் ஆடுதான்.
ஆ நல்ல கிடா மாதிரி பொம்மரியோட இருக்குது.
மறியெல்லாம் எப்படி கிடா மாதிரி பொம்மரி? ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
பதினாலு பதினாலு ஐநூறுக்கு வாங்கிருக்கோம்.
பதினாலு ஐநூறு. எந்த ஊர் போகுதுண்ணே?
ஏ சங்கரங்கள் போகுது.
யார் நீங்க வாங்கி கொடுத்துருக்கியோ?
ஆ நான் வாங்கி கொடுத்தேன் அவங்க ஐயாவுக்கு.
அவில ஐயாக்கு வாங்கி கொடுத்துருக்கியோ? ஐயாக்கு.
ஆ.
ஆ சரி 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 சரிங்க, நன்றி.